கிருஷ்ணமூர்த்தி, உனக்கு தில்லு இருந்தா, ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தேன்னா, ஒரு ஆம்பளையா இருந்தா சொல்றேன். ஏய், விஜய்க்கு எய்த்த மாதிரி உன் கட்சிக்காரர் எவனா ஒருத்தன் நிப்பாட்டுறான், எவன் ஜெயிக்கிறான் பார்ப்போம். உம்மால பார்ப்போம். அப்படி ஜெயிச்சுட்டான்னா நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணிடுறேன்டா. ஆனால் ஜெயிச்சு என் விஜய் என் தலைவன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கேன், விட மாட்டேன். மண்ணை கவிடுவேன். மண்ணை அதுக்கு முன்னால் மண்ணை கவிடுவேன். நீ அதுக்கு முன்னால் மண்ணை கவிடுக்கு ஏற்பாடு இப்போ ஏற்கனவே மகளிர் ஆணையத்தில் தகவல் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தகவல் போயிடும். டெல்லி இருந்தால் ஆம்பளையாக இருந்தால் இன்னொரு சேனலில் நான் இந்த சேனலில் பேசியிருக்கேன். இன்னொரு சேனலில் நீ ஒரு ஆம்பளையாக தான் சேலஞ்ச் பண்ணுற. என் கட்சியில் விஜய்க்கு எதிர்த்த இந்த ஆளை நிப்பாட்டுற பேரை சொல்லு. பின்னால் சொல்கிறேன், முன்னால் சொல்கிறேன், இந்த கதையெல்லாம் வேணாம். எவனை நிப்பாட்டுற சொல்கிற? உனக்கு எவனை பிடிக்கும் அவனை நிப்பாட்டுறேன்னு சொல்லு. நான் என் ஆளை சொல்கிறேன்டா, என் ஆள் விஜய் தான்டா, என் ஆள் விஜய் ஓப்பனாக சொல்கிறேன். உனக்கு தில்லு இருந்தா இவ்வளோ தூரம் பேசணும் இல்லை, பச்சையாக சொல்கிறேன். இதுக்கு மேலே நீ உன்னோட நான் மோசமாக பேசுவேன், உன்னோட கிளி கிளி கிழிப்பேன். என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ என் வயசுக்கு பேச ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி போயிடும். உங்கள் அம்மாவில் இப்போ சொல்கிறேன், உன்னுடைய வார்த்தையிலே சொல்கிறேன், உங்கள் அம்மாவில் உனக்கு தில்லு இருந்தா விஜய்க்கு எதிர்த்தால ஒரு ஆள் நிப்பாட்டுறான்.
திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இப்ப கட்டம் எப்படிங்க ஐயா இருக்கு?
அவன் ஒரு ஆள் என்ன கட்டம் அவனுக்கு கட்டம். அவன் ஒரு மூஞ்சி, அவன் மோரைக்கு ஒரு இது, அவன் எல்லாரையும் இஷ்டப்படி கலாய்க்கிறான். முதல்ல அவனுக்கு முதல்ல முகலட்சணம் இருக்கா? இவன் அடுத்தவனுக்கு பேசுறானே, உனக்கு முகலட்சணம் இருக்காடா? முதல்ல நான் மரியாதை கொடுத்து பேசுவேன், எல்லாரையும் மரியாதை கொடுத்து பேசுவேன். இப்போ நான் சொல்கிற வார்த்தை முதல் வார்த்தை தான் சொல்லியிருக்கேன், அடுத்த வார்த்தை பேசலை. இன்னும் அடுத்த பேச விடாத. நீ வந்து ஒரு சேனலில் பேசுவ, நான் 160 சேனலில் பேசுகிறேன், புரியுதா? நீ கழுவி கழுவி ஊற்றுன வச்சுக்கேன், நான் ஊற்றி ஊற்றி கழுவுவேன். உன்ன மாதிரி ஒரு மட்டமான ஆளை. ஏடா விஜயகாந்த் எவ்வளவு பெரிய ஆளு, அவன் பையன் எப்படி, விஜய் எப்படி, அஜித் எப்படி? ஏடா முதல்ல உன் மூஞ்சிய கண்ணாடியில் பார்த்துருக்கியா நீ? உன் மூஞ்சியை பார்க்கற முதல்ல வீட்டில் பார்த்துருக்காங்களா பாடுறா. காரி காரி துப்புவாங்களா உன் வீட்டில்? சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. உன் வீட்டில் உன்னுடைய மனைவி காரி காரி துப்புவா, கண்ணாடியை பார்த்து காரி காரி துப்புவா, வலிச்சு வலிச்சு எடுப்பா. உன்னை வந்து விட்டு வச்சே தப்புடா உன் கட்சியில. உன் கட்சியில உன் தலையை உன்னை விட்டு வச்சிருக்கானே எப்படா? ரெண்டாவது, உதயநிதி முதலமைச்சரே கிடையாது. உனக்கு பேச தெரியுமா? ஏய், நான் 1000 சேனல்ல பேசிருக்கேன்டா, ஏத்து ஏத்து பேச வேண்டாம், காரு கருத்து போட்ட எல்லாமே பேச வேண்டாம். தப்பு செஞ்சவன பேசுவேன் நான், தப்பு இல்லாம பேச மாட்டேன். ஆனா நீ வந்து உதயநிதியை முதலமைச்சர் போதையில பேசுறியா? உன் பேட்டியில பார்த்தேன், துணை முதலமைச்சர்னு சொல்லியிருக்கணும். அது உன் கட்சியில முடிவு பண்ணுது, மக்களை முடிவு பண்ணல. நீ வந்து முதலமைச்சர்னு வார்த்தையை விடுற, அப்ப மக்களை பேசுறியா? பெண்களை பத்தி பேசுற, பெண்களை உனக்கு இலக்காரணமா? மகளிர் விடியல் பஸ் விடுவீங்க, மகளிருக்கு பஸ் ஃப்ரீயா விடுவீங்க, மகளிரை பத்தி கேவலமா பேசுவ நீ.
கண்ணால பார்த்தாலே கர்ப்பம் ஆயிடுவாங்கன்றாரு.
ஏய், கண்ணால பார்த்தாலே கல்பம் எவ்வளவு வார்த்தை பேசுற நீ? யாரை பத்தி யாரை பத்தி யாரை பத்தி பேசுற?
விஜய் அவர்களை பத்தி இவர் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு.
வெறியாயிடுவேன். விஜயை பற்றி எவன் பேசுறான் வெறியாயிடுவேன். அவன் நல்லா அரசியல் தலைவராக இருக்கான், நல்லா பேசுகிறான், நல்ல மாநாடு போட்டிருக்கான். எந்த தலைவர் மாநாடு போட்டிருக்கான்? கட்சி ஆரம்பிச்சு ரஜினி போட்டிருக்காரு, விஜயகாந்த் தவிர வேற யாராவது? கமல் எல்லாம் ஜாயின் ஆகிட்டாங்க அடுத்தவங்க கூட. இவனை பற்றி பேச ஒருத்தன் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் டிஎம்கேலேருந்து பேசுகிறான்.
சரிச்சு அடிச்சிரும் உன்னை மவனே, சரிச்சு அடிச்சிரும் உன்னை. நீ விஜயையும் அஜித்தையும் பத்தி பேசவே பேசாத. அது இவன் நடிப்பில் இருக்கான், இவன் அரசியலில் இருக்கான். உன் வேலையை வந்தியா, நீ காசு வாங்கினியா போனியா போ, இவங்களை பத்தி பேசாத. ஒரு பேச்சுக்கு எவ்வளோ காசு வாங்குற நீ? உனக்கு என்ன மரியாதை இல்லை? இதுக்கு மேலே என்னுடைய ஆன்மீகத்துக்கு கருதி நான் வந்து மரியாதை கொடுத்து பேசுகிறேன். இல்லைன்னா உன்னோட நான் தரமட்டமாக என்னோட திருநெல்வேலி பாஷையில் பேச முடியும். உலகத்திலேயே சிறந்த பாஷை, தெளிவான பாஷை, மக்களுக்கு புரிகிற பாஷை திருநெல்வேலிக்காரன் தான். பார்த்துருப்ப நீ பல படத்தில் பார்த்துருப்ப, வார்த்தையை பேசுறது திருநெல்வேலி பாஷை தான் வரும். நாங்கள் வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும், செஞ்சால் கரெக்டாக இருப்போம். நீ வந்து எங்கூர் பாஷையிலேயே பேசுகிற, நீ எந்த ஊருன்னு தெரியல. நீ எங்கூர் பாஷையில தான் பேசுகிற.
அவர் சென்னை சார்.
சென்னை. ஆனால் எங்கூர் பாஷையில பேசுறானே இவன் யாரு? விஜயகாந்த் ஒய்ஃப் பற்றி இவன் பேச யாருங்க? இவன் பெரிய ஆளா? விஜய் பேச பேச யாரு? விஜய் எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு வந்திருக்கான் மேல. அவன் நடிக்க அவன் இவ்வளோ கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கான். சும்மா வந்தான். ஏ நீ ஜால்ரா அடிக்கிறான், அரசியல ஜால்ரா அடிக்கிறான். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, உன் கட்சியை பற்றி பேசிட்டு போ. விஜயை பற்றி அஜித்தை பற்றி பேசாத. அதே மாதிரி விஜயகாந்த் பையன், விஜயகாந்த் ஒய்ஃப் பற்றி பேசாத. அடி வேற மாதிரி விழும். அவங்க ரெண்டு பேரும் சாஃப்டா இருக்காங்க. விஜயகாந்த் பையன் விஜய் இன்னமும் சரி, விஜயை பத்தி ஈஸியாக போட்டுறாத, வெறி ஆயிடுவான். மோடியோட வெறி ஆயிடுவான். மோடியாவது லேசா குத்துவான், இவன் ஓப்பனா குத்துவான், மக்கள்கிட்ட ஓப்பனா கொண்டு போவான். கிறுக்குத்தனமா பேசுறியா? இல்லை அடுத்த எலெக்ஷன் ஜெயிக்கணும், உங்க கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டியா கிருஷ்ணமூர்த்தி? உங்க தலைவர் பேர் வரணும், நல்லபடியா வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டியா? இவ்வளவு பச்சை பச்சையா பேசுற பெண்களை பத்தி. அப்புறம் மகளிர் பஸ், மகளிர் பஸ் ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீ கொடுத்துட்டு வாயால பேசுவ நீ. உன் தலைவன் கொடுப்பான், நீ ஊற்றி ஊற்றி கழுவுவியா? நீ ஊற்றி ஊற்றி கழுவுனா மௌனை நான் கழுவி கழுவி ஊற்றுவேன், நான் கழுவி கழுவி ஊற்றுவேன். நீ ஒரு சேனலில் ஒன்று பேசியிருப்பாங்க, இல்லை உன் கட்சி சார்பாக உள்ள சேனலில் பேசிடுவாங்க. நான் 160 170 சேனலில் வரேன், நான் அதுக்கு மேலே ஊற்றுவேன். நீ எப்படி ஊற்ற அதுக்கு மேலே ஊற்றுவேன். பேச்சை பார்த்து பேசு. அஜித்தை பற்றியோ விஜயை பற்றியோ விஜயகாந்த் ஓய்வு பற்றியோ இல்லை, நீ எல்லாரையும் ஏன்னா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன் நீ, நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன் நீ, வெறியாயிடுவேன். உன் தலைவன் உன்னை கண்டிக்கல, மக்கள் சார்பாக மக்கள் விமர்சனம் நான் கண்டிக்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி ஜாக்கிரதையாக பேசு, பேச்சு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் ரோட்டில் நடந்து போனால் வாங்க ஐயா போங்க ஐயா நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு முகம் தெரியாதவங்க கூட கேட்கணும். அதுதான் மனுஷன். நீ பேசுற பேச்சால பேசுற பேச்சா பேசுற, நீ எல்லாரும் வல்கரா பேசுற. எவ்வளவு வல்கரு! உன்னை இத்தனை நாள் தூண்டி விட்டு இவ்வளவு இருக்க கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? இதுல வேற என்ன பண்ற? பெருமையா தலைவர் வந்து பாராட்டினாரு. ஏண்டா நீ இவ்வளவு கேவலமா பேசு, உன் தலைவன் உன்னை பாராட்டுறான். அவன் தலைவனா? அவன் பாராட்டுறானா இதே மாதிரி பேசு அப்படின்னு சொல்றான். சரி இவ்வளவு பேசுறிய, உனக்கு அந்த கட்சியில் உனக்கு ஏதாவது போஸ்டிங் கிடைக்குமா? அந்த கட்சியில் நீ இப்போ இன்னைக்கு பிறந்தவன்டா கிருஷ்ணமூர்த்தி. ஏய், நான் என் வயசு என்ன தெரியுமா? அண்ணா காலத்துல இருந்து அரசியலில் நான் இருக்கேன். பல பேரை பார்த்தவன், எம்ஜிஆரை பார்த்தவன், கலைஞரை பார்த்தவன், ஜெயலலிதாவை பார்த்தவன், இபிஎஸ்ஸை பார்த்தவன், ஓபிஎஸ்ஸை பார்த்தவன், ஸ்டாலினை பார்த்தேன். உதயநிதி இனிமே பார்க்க போறேன், வந்தாதான். ஆனால் கட்சிக்காரங்க உதயநிதி சொல்லிட்டு இருக்கீங்க, நான் வந்தா பார்க்குறேன். அதுவும் அவன் சாமர்த்தியம். இவ்வளோ பேரையும் நான் பார்த்துட்டு வந்தவன், நீ எல்லாம் ஒரு சுண்டைக்கா எவன் நான் பேச்ச பேசுற நீ. கிருஷ்ணமூர்த்தி, உனக்கு எச்சரிக்கிறேன். ஏற்கனவே 2 பேர் டிவியில் பேசிட்டான், அவனை எச்சரித்தான், அவன் அடக்கி வச்சிட்டாங்க. நீ உனக்கு எச்சரிக்கிறேன், இல்லை நீ களி களி ஊற்றுனா உனக்கு மேலே களி களி ஊற்றுவேன். எப்படியா பேசுகிற கெட்ட வார்த்தை? ஏன் அந்த கெட்ட வார்த்தை பொம்பளை வாங்க மாட்டாங்க? அப்புறம் பொம்பளைக்கு என்னடா ஃப்ரீ பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துட்டு ஃப்ரீயாக பேசுவீங்களா நீங்கள்? ஓ, உன் தலைவன் சும்மா பார்த்துட்டு இருக்கானா? நான் இப்போ எச்சரிக்கிறேன் கட்சிக்கு, டிஎம்கே கட்சிக்கு நான் எச்சரிக்கிறேன். அண்ணாமலை பற்றி பேச துப்பு இருக்காடா? அவன் யாருடா? அவன் மலைடா, அவன் அண்ணாமலை. கை வைக்காத. ஏற்கனவே வச்சதுக்கே உங்க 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 குரூப்புக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, திருப்பி வைக்காத.
தேமுதிக தலைவர் இருக்காங்கல்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பத்தி பஜாரி கெட்ட வார்த்தை ஒரு வார்த்தை.
இவங்க அரசியல் நடத்துறாங்களா? இது தலைவருக்கு தெரியாதா? துணை முதலமைச்சருக்கு தெரியாதா? கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி பேசுறானே, இவனை கட்சியோட நீக்கி இருக்க வேண்டாம். செஞ்சு இதோட வெக்க செந்தில் பாலாஜி எவ்வளோ ஊழல் பண்ணான், அவனே வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களே வச்சுட்டு தான் இருப்பாங்க. இவெல்லாம் மனுஷனா? வேடிக்கை பார்க்க, இவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்க டிமிக்கவா? இதுக்கு மேலே தீப்பொறி ஆரம்பமும் தரணும், வல்கரா பேசணும். அதுக்கப்புறம் இவன் தான், இந்த ஆள் தான். இவனை பேச விடலாமா? கட்சி தடுக்க கூடாதா? இதே மாதிரி பேசுங்கன்னா அடுத்த ஆட்சிக்கு வர முடியாது. விஜயகாந்த் பேசினா வெறி ஆயிட்டா. இப்போ அந்த அம்மா தங்கமான அம்மா, தங்கமான பசங்களை பெற்றிருக்காங்க, நல்லா வந்திருக்காங்க. அது மாதிரி இந்த பசங்களும் அந்த பசங்க மாதிரி இந்த பசங்க ரெண்டு பேருமே என் பையன் மாதிரி. விஜய் அஜித்தும் என் பையன் மாதிரி. சினிமாவில் அவன் பாட்டு நடிக்கிறான், அவன் அரசியலில் போகிறான், நீட்டாக இருக்கான். ரெண்டு பேரும் நீட்டாக இருக்கான். எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. நல்ல பேர், நல்ல செல்வாக்கு, எல்லா விஷயத்துலையும் நல்ல பேர் எடுத்திருக்கான். இவனெல்லாம் பற்றி அவன் கிறிஸ்துவ பேசலாம் பாரு, அவனை என்ன பண்ணுறது? என் வயசுக்கு நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கெட்ட வார்த்தை அவனோட மோசமாக பேசுவேன். ஏன்னா நான் திருநெல்வேலிக்காரன்.